இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் எனக்கு சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்று பிலேயாம் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பாலாக் தன்னுடைய பிரபுக்களை அனுப்பி எகிப்திலிருந்து வந்த பெரும் திரளான கூட்டம் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறது, அவர்களை நீ சபிக்க வேண்டும் என்று சொல்லி பிலேயாமை அழைக்கின்ற காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். பிலேயாமுடைய வழக்கம் என்னவென்றால், எதையுமே கர்த்தரிடத்தில் விசாரித்து சொல்லுகின்ற ஒரு வழக்கத்தை அவன் கொண்டிருந்தான். எனவே அந்த பிரபுக்களை பார்த்து, இன்று ராத்திரி நீங்கள் என்னோடு கூட தங்கியிருங்கள், கர்த்தர் சொல்லுகிறதை உங்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அந்த வார்த்தை என்னவென்றால், நீ இந்த ஜனங்களை சபிக்க வேண்டாம், இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்ன ஒரு வார்த்தையும், நீ இவர்களோடு கூட போக வேண்டாம் என்று சொன்ன ஒரு வார்த்தையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அதே அவன் அவர்களுக்கு சொன்னான். ஆனால் இந்த பாலாக்கின் பிரபுக்கள், நீர் எங்களோடு கூட வந்தால் உம்மை கனப்படுத்துவோம், உமக்கு வேண்டிய மட்டும் வெகுமதிகளை தருவோம் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் மீண்டும் கர்த்தரிடத்திலே விசாரிக்கிறான். கர்த்தருடைய ஆவியானவர் கோபம் கொண்டு போ என்று சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தைக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருந்த பிலேயாம் இப்பொழுது பிரபுகளுக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அந்த ஓட்டத்திலே தேவதூதன் அவனை தடுத்தான். அவன் கழுதையின் மேல் சவாரி செய்து சென்றான். கழுதையை அவனுடைய இரண்டு கால்களையும் சுவர்களுக்கு சுவரின் இடுக்கத்திற்கு இடையே வைத்து நசுக்கி விட்டது. அவன் கழுதையை அடித்தான். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து கர்த்தருடைய தூதன் குறுகலான பாதையிலே வந்து நின்றான். கழுதை படி படுத்து கொண்டது. அவன் கழுதையை அடித்தான். கழுதை பேசிற்று, என்னை ஏன் அடிக்கிறாய், நான் உனக்கு என்ன செய்தேன் என்று சொல்லி பேசுகின்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும்.
ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் பல தடைகளை கொண்டு வந்தாலும் அவன் பாலாக்குடைய பிரபுகளுக்கு பின்பதாகவே கடந்து சென்றான். இன்றைக்கு ராத்திரி நாம் பலி செலுத்துவோம், கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை சொல்லுகிறேன் என்று சொல்லி இறுதியாக பாகாலின் மேடையிலே போய் நின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. அநீதத்தின் கூலியை விரும்பி அவன் ஒருவேளை பாலாக்குக்கு பின்பதாக சென்று அங்கே பாகாலின் மேடையிலே நின்று கொண்டிருந்த ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு கர்த்தருடைய மனிதர்களே, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளே, கர்த்தருடைய ஊழியர்களே, இன்றைக்கும் தேவ சித்தத்தை விட்டு, தேவனுடைய விருப்பத்தை விட்டு, தேவனுடைய திட்டத்தை விட்டு, அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்து இழிவான ஆதாயத்திற்காக மனிதர்களுக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது பொருளாசை நிறைந்து தேவனையே விட்டுவிட்டு ஊழியம் செய்கின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான், இது உண்மையான வார்த்தை. ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடையவனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு இழிவான ஆதாயத்திற்காக மனிதர்கள் பின்பதாக ஓடுகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை, கர்த்தருடைய மனிதர்களை, அழைக்கப்பட்டவர்களை நாம் பார்க்க முடியும். அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்து அநீதத்தின் கூலியை விரும்பி இழிவான ஆதாயத்திற்காக மனுஷர்கள் பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பிலேயாம் பாலாக்கின் பிரபுக்களோடு கூட பாலாக்கோடு கூட ஓடினான். தேவனுடைய அழைப்பை மறந்தான், தேவனுடைய திட்டத்தை மறந்தான். மனிதர்களுக்கு பின்பதாக ஓடின காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் வாசித்து அறிய முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அல்லது ஊழியம் செய்கின்ற அனுபவத்திலே நாம் எவ்விதமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று நிதானித்து அறிந்து அழைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடைசியாக இந்த பிலேயாமை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கு இறங்கி இருக்கிறதை பார்த்து தேவ ஆவியானவர் அவன் மேல் வந்தது வந்தபடியினாலே அவன் சொல்லுகிறான், கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்று சொல்லுகிறான். இவ்வளவு விசுவாச வாழ்க்கையிலே நாம் வழி தவறி சென்று கொண்டிருக்கலாம். அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்து இழிவான ஆதாயத்திற்காக தேவனையே விட்டுவிட்டு ஊழியம் என்ற போர்வையிலே, ஊழியம் என்ற செயல்பாட்டிலே நாம் ஓடிக்கொண்டிருக்கலாம். இந்த பிலேயாம் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று கண்டு அவன் கர்த்தருடைய பாதத்திலே விழுந்தான். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, அவன் வனாந்திரமுகமாய் திரும்பி பார்த்தான், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார், கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசை நம்மை பார்த்து சொன்னபோது கண் சொருகி போன குருடர்கள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதை நாம் அறிந்திருக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை எதற்கென்று அழைத்திருக்கிறாரோ அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். அழைப்பிலே தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டத்தையும் நாம் பலமாய் அறிந்து கொள்ளுவோம். அப்பொழுது ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். நீங்கள் அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.